வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டுருக்கோம். அது எந்த இடம்னு தம்பளை என்ன பார்த்துருப்பீங்க. நீண்ட காலமாக போகணும் ஒரு எண்ணம் அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சு. அது சூழல் அமையவே இல்லை. சரி இப்போ போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்திருக்கு. அதுக்காக போகிறோம். போயிட்டு அம்பாளுடைய தரிசனம் பார்த்துட்டு வரலாம். வாங்க ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் வீடியோவில் பயணிக்கலாம். வாங்க போகலாம். வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு நண்பர்களே. இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம ஊர்லேருந்து இப்போ கிளம்பி போயிட்டுருக்குறோம். இது ஒன் வே ரோடு நண்பர்களே. ஒன் வே ரேட்டு வழியாக நம்ம போகிறோம். இப்போ எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், நீ தம்பளையில் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒன் வேலேருந்து அடுத்தது வந்து நம்ம ஊர் பைபாஸ், லோக்கல் பைபாஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் லோக்கல் பைபாஸ், அடுத்த பைபாஸில் நம்ம போகிறோம். இப்போ எங்கே போய்ட்டு தம்பளை நீங்கள் பார்த்துருப்பீங்க நண்பர்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டேஸுக்கு மேலே இருந்து ஸ்ரீ மதுரகாளி அம்மன் தொட்டியத்தில் இருக்கிற அம்மனுடைய அழைப்பு எனக்குள்ளே இருந்த மாதிரி எனக்கு அடிக்கடி அந்த அம்மன் சம்மந்தப்பட்ட கோயில் என் மைண்டில் அடிக்கடி வந்துகிட்டே இருந்தது. இது வந்து இப்போ நாமக்கல் டு ஈரோடு பைபாஸ் இருக்குது, அதில் போயிட்டுருக்கிற நண்பர்களே. அங்கே கூட நீங்கள் போனேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வேற ஒரு வேலையை ஒர்க்கு போய் முடிச்சுட்டு அப்படியே நான் இந்த பக்கம் திரும்பி வந்துட்டுருக்கேன்னு வச்சுங்களேன். இது ஒரு ஆட்டோ மிந்தி நான் போக போகிறோம். வாங்க சீக்கிரமாக போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தொட்டியத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மதுரகாளி அம்மன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் தஞ்சாவூர் போல் போயிட்டு வரையில் அந்த வழியாக தான் வந்தேன். எனக்கு சுத்தமாக தெரியல அந்த கோயில் அங்கே இருக்கான்னு தெரியல. விசாரிக்க போகும்போது தான் பார்த்தீங்கன்னா நான் எந்த தடத்தில் எத்தனை தரம் போயிருக்கேன் அந்த தொட்டியத்தோட அந்த டர்னிங்கில் அதில் கட் பண்ணி உள்ளே போகணும். எனக்கு தெரியவே இல்லை நண்பர்களே. இத்தனை ஆண்டுகளாக நான் திருச்சி, சமயபுரம், தஞ்சாவூர்லாம் போயிட்டுருக்கேன். அந்த லைனில் எனக்கு தெரியவே இல்லை. இப்போ சமீபத்தில் தான் அந்த டெஸ்ட் பண்ணும்போது எங்கே இருக்குது என்னன்னு தேடும்போது அந்த இடம் கிடச்சிது. அடிக்கடி யூடியூப்ல ஆட்டும் வெளியாட்டும் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மதுரகாளி அம்மனுடைய அடிக்கடி அடிக்கடி அந்த லிங்க் வந்துக்கிட்டே இருந்தது. அதை நான் அடிக்கடி பார்க்குற மாதிரி இருந்தது. அப்போ என் மனசில் ஒன்று தோணுச்சு, நான் போயிட்டு வந்தால் என்ன, போயிட்டு வந்தால் என்ன அப்படின்னா அது எங்கே இருக்குது எது கூகுளில் தேடி பார்க்கும்போது டைமெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல. அது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு திறந்தால் கிட்டத்தட்ட நைட்டு ஒன்பது மணிக்கு திறந்தே இருக்குமா கோயில். சில கோயில் அப்படி திறந்துருக்க மாட்டாங்க. அந்த கோயிலுக்காக இப்போ ஒரு நம்ம வண்டியில் தான் போகிறோம். சுசுகி அசஸ் ஒன் டுவெண்ட்டி பிசிசியில் அது கிட்டத்தட்ட அறுபது எழுபதில் தான் போயிட்டுருக்கோம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஹவரில் போயிடலாம். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் வரும், ஒன்று இருபது ஒன்றரை மணி நேரம் ஆயிரும். ஏன்னா நாமக்கல் போயிட்டு போக போகிறோம். பாருங்கள், இதான் நாமக்கல் வந்து பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்னு சொல்லுவாங்க, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அல்லது மருத்துவக் கல்லூரி எல்லாமே இந்த லைனில் தான் இருக்குது. இது வந்து நம்ம போகப்போ லெஃப்ட் சைடில் இருக்குது. அது நாமக்கல் போயிட்டு நாமக்கல் கோட்டையை பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது அப்படின்னு ஒரு யோசனை வந்தது. போகிற வழியில் அதையும் நம்ம பார்த்துட்டு போயிடலாமா அப்படின்னு. இதான் நாமக்கல் கோட்டை. வாங்க அடுத்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம். பாருங்கள் வந்தாச்சு. இதுதான் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில். ஆனால் இத்தனை தடவை கோயிலுக்கு வந்திருக்கேன். சிறு வயதிலிருந்து வந்திருக்கேன். என்னுடைய அஞ்சு வயசுலேருந்து வந்திருக்கேன் நண்பர். ஒரு நாள் கூட தங்க கவசம் பார்த்ததில்லை. இன்றைக்கி பாருங்கள், அறிவான தங்க கவசம். எப்போ பார்த்தாலும் வெள்ளி கவசம் பார்ப்பேன், இல்லைன்னா சும்மா இருக்க மாதிரி பார்ப்பேன். இன்றைக்கி அத்திப்பத்து மாதிரி வந்து பார்க்கலான்னு பார்க்கும்போது தங்க கவசம் ஜொலிக்கிறார். மிக அற்புதம். என் கண்ணே கூசுது, அந்தளவு தக தக தகன்னு இருக்கிறார். மனப்பூர்வமாக அப்படியே ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. சரி ஆஞ்சநேயர் பார்த்தோம், மனசு ரொம்ப நிம்மதியாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஆஞ்சநேயரை. எப்படி தஞ்சாவூர் வீடு போடும்போது போயிட்டு வந்து கூட இந்த பக்கம் வந்துட்டு தான் நைட் பத்தரை பதினொரு மணிக்கு வந்தேன். நான் அன்றைக்கி போகும்போதே வர தரிசனம் பண்ணலாம். தங்க கவசத்தில் இருந்திருக்க அற்புதமான ஒரு காட்சி.
அப்படியே எனக்கு போகிறதுக்கே மனசில்லை. சரி இருந்தாலும் அப்படியே நாமக்கல் கோட்டை அந்த லைன் அப்படி போய் உங்களுக்கு காட்டணும் இல்லையா, அப்படியே அந்தாண்ட போனோம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? திவ்ய தரிசனம், ஆஞ்சநேயருடைய திவ்ய தரிசனம் மிக அற்புதமாக மனம் குளிர தரிசனம் பண்ணிட்டேன். சரி, நீங்களும் பார்த்து கும்பிட்டுங்க. வாங்க அப்படியே கோட்டை பக்கமும் போயிட்டு அப்படியே அந்தாண்டையும் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இப்போ ராமச்சந்திர நாயக்கர் சொல்லக்கூடிய சிற்றரசர் மன்னர் வந்து பார்த்திங்கன்னா விஜயநகர பேரரசில் வந்து இந்த பகுதியில் வந்தவர் ராமச்சந்திர நாயக்கர் சிற்றரசர். அவர் ஆட்சி காலத்துக்கு கட்டப்பட்ட நாமக்கல் மலைக்கோட்டை. பின்னாளில் வந்து பார்த்திங்கன்னா ஹைதர் அலி, திப்பு சுல்தான் காலத்துலேருந்து பிரிட்டிஷ்காரங்களுடைய கைவசமாக இந்த கோட்டை இருந்துச்சு. இப்போ மேலே வந்து கோயில் இருக்குது, மசூதி இருக்குது, எல்லாமே இருக்குது. சரி, அதையும் பார்த்துட்டோம். இப்போ வீணாக போச்சு கோட்டையெல்லாம். சரி வாங்க போகலாம், அப்படியே நம்ம போகலாம். இப்போ மதுரகாளியம்மன் கோயிலுக்கு நான் போயிட்டுருக்கேன் நண்பர்களே. ரொம்ப முக்கியமாக ஆன்மீக பயணம்தான், சரிங்களா? இந்த பயணத்தில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பக்தி பயத்தோடு போகிறது தான் நண்பர்கள். அது வந்து பார்த்திங்கன்னா தொட்டியத்து அந்த காலத்தில் ஒரு மன்னன் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்கிறார். அந்த மன்னர்கிட்ட வேலை செஞ்ச ஒருத்தர் வந்து மோளம் தட்டுவார், மோளம்லாம் கொட்டுவார். அந்த மோள சத்தத்துக்காக மதுரை காளியம்மனுக்கு நோம்பிக்காக போகிற மாதிரி போயிட்டு போகும்போது ஆறு நிறைய வெள்ளம் போச்சு. நிறைய கதைகள் இருக்குது, அது கோயிலே இருக்குதுன்னு வச்சுக்கலேன். அவர் போய் கொட்டி மோளம் கொட்டிவிட்டு அந்த இசை பறை இசையில் மயங்கின அந்த அம்பாள் மதுரை காளியம்மன் என்று இவர் கூடயே வந்துட்டு தொட்டியத்தில் வந்து குடியிருக்கிறதாகவும், தொட்டியத்தில் ஐதீகத்து மன்னருடைய கனவுல போய் தோன்றி நான் இங்கே இருக்கேன்னு சொல்லி பாருங்களேன். தூரத்தில் கொல்லிமலை தெரியுதுங்களா? கொல்லிமலை நம்ம வீடியோவில் இருக்கும் பாருங்கள். எக்ஸல் நூறு கொல்லிமலை டூருன்னு சொல்லி போட்டிருப்பேன் பாருங்கள். காமெடியாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த சின்னான் அப்படிங்கிறவர் கூட அம்மா வந்துட்டாங்க இங்கே மதுரையிலேருந்து காளியம்மன் இங்கே வந்து இங்கே குடிகொண்டு இங்கே அரசருடைய கனவுல வந்து இங்கே கோயில் கட்டுறதாக சொல்லியிருக்காங்க. போகும்போது ஒரு சிவாலயம் இருந்தது நண்பர்களே. ஆனால் நான் மத்தியான டைம்னால பூட்டி இருந்தது. அருமையான சிவாலயம் வச்சுக்கலாம், அனலாடீஸ்வரர்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி சிவாலயம். ஆனால் பூட்டி இருந்தது. சரி ரைட்டு, நம்ம இதெல்லாம் வந்து ஈவினிங் டைம் தான் திறப்பாங்க. காலை அல்லது ஈவினிங் மதியம் டைம் திறந்துருக்கா. நம்ம மதுரை காளியம்மனை பார்க்கலாம், அங்கே தானே வந்தோம். இதுதான் பாருங்கள் மதுரை காளியம்மன். அப்படியே இடமே பிளேஸே மிக அற்புதமாக இருக்குது நண்பர்களே. இடம் பாருங்கள், அட்டாடா அட்டாசமாக இருக்கே. சரி உள்ளே போய் அம்பாளுடைய தரிசனம் பண்ணலான்னு உள்ளெல்லாம் போய் பார்க்கலாம். அதனால் இந்த சின்னான் கூடயே இந்த அம்மன் இங்கே வந்துடுறாங்க பின்னாடியே. அந்த இசையில் மயங்கி அந்த இசையை கேட்கணும்னு சொல்லிட்டு அந்த இசையில் மயங்கி பின்னாடியே அம்பாள் வரா வந்து இங்கே குடி கோயில் கொண்டு இருக்கிறனால மதுரை காளியம்மன் சொல்லி இங்கே பேர். அரசர்கள் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அரசர் தான் இந்த நிலத்தை கொடுக்குறார். பசு எவ்வளோ தூரம் போகுதோ பால் கறவை பசு அவ்வளோ தூரம் எனக்கு நிலம் கொடுக்குன்னு சொல்லி அம்பாள் வந்து அரசன்ட்ட கேட்கும்போது அந்த அரசன் இந்த பகுதி இருக்கிற நிலம் கோயில் கட்டுறதுக்கெல்லாம் ஒதுக்கி தோட்டம் துறவு பூமி மண்மனை காணி நிலம் விவசாய நிலம்லாம் என்னுடைய அம்மன் பேருக்கு அரசர் கொடுக்குறார். தொட்டியத்தில் ஆட்சி செய்த சிற்றரசர். அந்த அரசருடைய பேர் வந்து சங்கராயர் என்று பேர் வச்சுங்களேன். இப்போ அவர்கிட்ட வேலை செஞ்சவர் தான் சின்னான் அப்படிங்கிறவர். அவர் திருமணம் செய்கிறார் நண்பர்களே. திருமணம் செய்துட்டு மாமனார் வீட்டு பண்டிகைக்காக மதுரை காளியம்மன் கோயிலுக்கு போகிறார். அங்கே போய் பறை இசை வந்து வாசிக்கிறார். அது வந்து பார்த்திங்கன்னா வெண்கல கட்டி மேளம்னு சொல்லுவாங்க. பயங்கரமான இசை அந்த மேளம். அந்த இசையில் மயங்கின அம்மன் தான் இங்கே வந்துடுறார். மனதை பறிகொடுத்த அம்மன் பின்னாடியே அந்த இசை கலைஞரோட பின்னாடியே வந்துடுறாங்க.
அவருடைய கோயில் சிலையெல்லாம் இதில் இருக்குதுன்னு வச்சுக்கலாம், இந்த சின்னானுடைய இதெல்லாம். அதனால் வந்து அம்பாள் இங்கே வந்துடும். அதுதான் அந்த கோயிலுடைய ஒரு சாராம்சம். முக்கியமாக ஒரு உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு வரியில் இந்த கோயிலுடைய கதைகள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னாவோ அல்லது யூடியூப்பில் மற்ற இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான அந்த கதைகள் இருக்கும். நாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மனுடைய தரிசனுக்காக வந்தோம். இங்கே வந்து தேங்காய் உடைத்த சீட்டிலேருந்து எல்லா லிஸ்ட்டும் இதில் எல்லாமே இருக்குது. தெளிவாக அந்த கோயிலுடைய கதை புராணங்கள் எல்லாமே இருக்குது நண்பர்களே. இது வந்து ரொம்ப சிறப்பு பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்குது. இந்த சரித்திர சான்றில் வந்து பார்த்திங்கன்னா சிற்றரசு சங்கராயர் வந்து வந்து பார்த்திங்கன்னா அவருடைய தம்பி ஒருத்தர் இருக்கிறார். அவர் ரொம்ப மூர்க்கமாக நடந்துக்குவாராம். இப்போ வந்து சின்னான் வந்து நான் திருவிழாவுக்கு போகணும், மாமனார் அழைச்சிருக்கிறார் போகணும், அங்கே போனால் அந்த திருவிழாவில் காளிக்காக இசை பறை இசை அடிக்கணும், நான் போகணும்னு சொல்லி கேட்கும்போது மன்னருடைய தம்பி அதெல்லாம் நீ போகக்கூடாது, இங்கே இருக்கிற வந்து அதாவது தட்டெல்லாம் அறுத்து வச்சுட்டு போகணும், அதுக்கு பிறகு நூறு கட்டு அறுத்து வச்சுட்டு போகணும்னு சொல்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா கொள்ளெல்லாம் வேவிச்சு குதிரைகளை எடுத்து வச்சு தான் போகணும், போகக்கூடாதுங்கிற இவனால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ஆனால் அம்பாள் வந்து அவனுடைய ரூபத்தில் வந்து அத்தனை கட்டு தட்டு அறுத்து போட்டு கொண்டு வந்து சுமைகளை இறக்கி அதே போல் கொள்ளு வேவிச்சுட்டு அவன் மறுநாள் கிளம்பிடுறான். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மன்னர் கொடுத்த இடத்துடைய விளக்கங்கள் தான் இதில் இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான ஒரு கதைகள் கொண்ட இடம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பக்தி மயத்தோடு இங்கே இருக்கும் எல்லாம் முடி காணிக்கை கொடுக்கறது, காது குத்துதல், அம்பாளுக்காக த முடி காணிக்கை கொடுக்கறது. நான் நிறையா பார்த்தேன். எல்லாமே பொங்கல் வைத்து வழிபட்டு மாவிளக்கேற்றி எல்லாமே பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை வந்து பார்த்திங்கன்னா நான் கூட எனக்கு இங்கே பொங்கல் கொடுத்தாங்க நண்பர்கள். இப்போ அருமையான இருக்குது பாரு. பஞ்சாமிர்தம், மாவரிசி, பச்சரிசி மாவரிசி, இனிப்பு பொங்கல், சர்க்கரை பொங்கல் கொடுத்தாங்க. அதனால் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா எனக்கு கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் தொட்டியம் போய் இந்த மதுரகாளியம்மன் வழிபாடு செய்யுங்க. மிக அற்புதமாக இருக்குது. எனக்கு ரொம்ப மனசு திவ்யமாக இருந்து வந்ததுக்கு. ஓகே, நம்முடைய சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க.
திருக்கோவிலில் இருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
Track Arul-Tamil. நன்றி, வணக்கம்.